ஹிந்துக்களிடம் சரணடைந்த திமுக, பாஜகவின் அரசியலால் வந்த மாற்றம். இந்துக்களின் மனதை புண்படுத்திக் கொண்டே இருக்கலாம் என்ற கனவில் இருந்த திமுகவிற்கு மிகப்பெரிய இடியாக வந்து விழுந்தது பாஜகவின் அரசியல் எழுச்சி. மத ரீதியாக அரசியல் செய்து இந்துக்களையும் சிறுபான்மை மக்களையும் பிரித்து ஆளும் சூழ்ச்சியை கையாண்டு கொண்டிருந்த திமுகவிற்கு பாஜகவின் சமத்துவ அரசியல் என்பது மிகப்பெரிய தலைவலியாக உருவெடுத்தது. l murugan அவர்கள் பாஜக மாநில தலைவராக இருந்தபோது நடத்திய வேல் யாத்திரை அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் கையில் வேல் ஏந்த வைக்கும் அளவுக்கு எழுச்சியை உண்டாக்கியது. ஆனாலும் ஆட்சி அதிகாரம் வந்த திமிரில் உதயநிதி போன்றவர்கள் எல்லாம் சனாதன தர்மத்தையே ஒழிக்க வேண்டும் என்று பேசும் அளவுக்கு இவர்களின் அராஜகங்கள் எல்லை மீறி போனது. ஆனாலும் தொடர்ச்சியாக பாஜக அமைதியான வழியில் இந்து மக்களின் எழுச்சியை உருவாக்கி கொண்டே இருந்தது. இந்துக்கள் மனதில் அமைதி புரட்சி உண்டாவதை அறிந்த திமுக தேர்தல் முடியும் வரை EV ராமசாமி புகைப்படத்தை பயன்படுத்துவதை தவிர்த்து வந்தது. இப்போது திமுக திடீரென்று இந்து கடவுளான முருகப்பெருமான் மீது பாசம் கொண்டது போல நடிக்க முற்படுகிறது. தமிழக அறநிலையத்துறை சார்பில் முருகப்பெருமான் குறித்த 2 நாள் சர்வதேச மாநாடு ஒன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தன்னை பகுத்தறிவு கட்சியாகவும் கடவுள் நம்பிக்கை அற்ற தலைமையாகவும் காட்டிக்கொள்ளும் திமுக இப்போது வேறு வழியே இல்லாமல் இந்துக்களின் காலில் விழ ஆரம்பித்துள்ளது. சனாதன தர்மத்தையே ஒழிக்க வேண்டும் என்று பேசிய திமுக இளவரசர் உதயநிதியையும் ஆண்டிமுத்து ராசா அண்ணனையும் கொஞ்ச நேரம் கூப்புல உட்காருங்க என்று ஒதுக்கி வைத்தது போல இருக்கிறது இந்த நகர்வு. கந்த சஷ்டி கவசம் பற்றி திமுக ஆதரவு யூடியூப் சேனல் ஒன்று கேவலமாக பேசிய போது வாய் திறக்காத இந்த திறனற்ற திமுக அந்த மாதிரி நயவஞ்சகர்களை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திய இந்த திறனற்ற திமுக இப்போது இந்துக்களின் வாக்குகள் ஒன்றுபடுகிறது என்று தெரிந்தவுடன் வெக்கமே இல்லாமல் மீண்டும் முருகப்பெருமானை சரணடைந்து இருக்காங்க. அந்த முருகப்பெருமானுக்கு பெரிய மனது. அவர் மன்னித்தாலும் மன்னித்து விடுவார். ஆனால் முருக பக்தர்கள் மன்னிப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுவரை சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து வந்த இந்துக்களையும் சிறுபான்மையினர்களையும் பிரிக்க நினைத்து கேவலமான மத அரசியல் செய்த திமுகவிற்கு, தன்னுடைய பக்தர்களின் மனதை தொடர்ந்து புண்படுத்தி வந்த திமுகவுக்கு அந்த முருகப்பெருமானே நிச்சயம் பாடம் புகட்டுவார்.